திமுகவுக்கு ஷா என்றால் பயம் என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை இரவு மதுரை வரவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளை பார்வையிட்ட நயினார் நாகேந்திரன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அமித்ஷா அன்புமணி சந்திப்பு குறித்து இதுவரை திட்டம் இல்லை என்றார். பாமக, தேமுதிக தங்கள் கூட்டணியில் இணையும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ராமதாஸ் குருமூர்த்தி சந்திப்பு குறித்த கேள்விக்கு நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று குருமூர்த்தி முயல்வதாக கூறினார். முதலமைச்சரின் விமர்சனம் குறித்து கேட்டதற்கு திமுகவுக்கு ஷா என்றால் பயம் என்றார்.
எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரை அவங்களுக்கு இந்த ஷான்னு பேரை காட்ட கேட்டாலே ஒரு பயம்தான்.
திமுகவுக்கு ஷா என்றால் பயம் என்று மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை இரவு மதுரை வரவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடுகளை பார்வையிட்ட நயினார் நாகேந்திரன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அமித்ஷா அன்புமணி சந்திப்பு குறித்து இதுவரை திட்டம் இல்லை என்றார். பாமக, தேமுதிக தங்கள் கூட்டணியில் இணையும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ராமதாஸ் குருமூர்த்தி சந்திப்பு குறித்த கேள்விக்கு நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று குருமூர்த்தி முயல்வதாக கூறினார். முதலமைச்சரின் விமர்சனம் குறித்து கேட்டதற்கு திமுகவுக்கு ஷா என்றால் பயம் என்றார்.
எப்பொழுதுமே திமுக இந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரை அவங்களுக்கு இந்த ஷான்னு பேரை காட்ட கேட்டாலே ஒரு பயம்தான்.